Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம அதிக மசாலாலாம் இல்லாமல் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி உதிரு உதிராக ஒரு சுவையான குஸ்கா செய்ய போகிறோங்க. இந்த குஸ்கா நிறைய குழந்தைங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு இது போல் உதிரு உதிராக செய்யணுன்னா என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ plain குஸ்கா எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. குஸ்கா செய்யறதுக்கு முதல்ல ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் அடி கனமான ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஐம்பது எம்எல் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடேறுற அந்த சமயத்திலேயே நம்ம முழு கரம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காய், மூணு துண்டு பட்டை, ஜாதிபத்திரி, ஸ்டார் ஆனிஸ், நாலு கிராம்பு, மராட்டி மொக்கு ரெண்டு, கல்பாசி இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். இது இல்லாமல் உங்ககிட்ட இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். வேறு முழு கரம் மசாலா பொருட்கள் வச்சுருந்தாலுமே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அதுக்கு முன்னாடியே சேர்த்துருங்க. இதில் நல்லா ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கொஞ்சம் திக்கான ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெங்காயத்தை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வில் கொஞ்சம் தீயை அதிகப்படுத்தி வச்சுருங்க. வெங்காயம் வதக்கும் பொழுது எப்பொழுதுமே தீ கொஞ்சம் அதிகமாக வச்சு வதக்கணும். அப்போ தான் வெங்காயம் கரெக்டாக வதங்கி வரும். வெங்காயம் கலர் மாறணும். லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம கலந்து கலந்து விட்டு வெங்காயத்தை கரெக்டாக வதக்கி எடுத்துக்கணும். இந்த எண்ணெய் ஒரு கரெக்டான அளவில் இருக்கும். எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் குறைச்சிட்டா நம்ம தம் போடும்பொழுது அடியில் நிறைய அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எண்ணெயோட அளவு கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் ரைஸ் நல்லா நமக்கு உதிரு உதிராக கிடைக்கும். இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் பொழுது எப்பொழுதுமே உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம வதக்குனா கரெக்டாக சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும். கல்லுப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்து வதக்கினேன். வெங்காயம் பாருங்கள் எந்த அளவு வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, ஆறு பூண்டு பற்கள் நல்லா இடிச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இடித்து தான் எடுத்து சேர்த்துருக்கேன். இடித்து சேர்க்குற இஞ்சி பூண்டு தனித்தனியாக தெரியக்கூடாது, ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து இது போல் நமக்கு மைய இடித்து எடுத்துக்கணும். இதையும் சேர்த்துட்டு இதனோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதம் வர வரைக்கும் கரெக்டாக கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளுக்கும் கரெக்டான டைம் நம்ம கொடுக்கணும் அது வதங்கிறதுக்கு. இப்போ கரெக்டாக வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கட்டும், நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
குஸ்கா, பிரியாணி இல்லை வேறு எந்த சமையலாக இருந்தாலுமே நம்ம தக்காளி நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கிட்டால் அதனோட சுவை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. தக்காளி நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வச்சிடலாம். உள்ளர அப்படியே அந்த ஆவிலேயே தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லாவே நமக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு தக்காளி எந்த அளவு குழைவாக வெந்திருக்கு. முழுசு முழுசாக நமக்கு தெரியக்கூடாது. கரண்டி வச்சு அழுத்தும் பொழுது இது போல் தக்காளி கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க, அதை விட குறைச்சி வைங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் கரெக்டாக தக்காளி சாஃப்டாக இது போல் குழைவான பதம் வரைக்கும் நமக்கு வெந்து வரும். இந்த சமயத்தில் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலந்து விடுறேன் பாருங்கள். இதில் கலரே வந்திருக்காது. இது போல் கலர் வராமல் இருந்தாலுமே குஸ்கா பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு அழகான கலரில் இருக்காது. காரமும் கொஞ்சம் குறைவாக தான் தெரியும். ஏன்னா நம்ம வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே இதில் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் திரும்பவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டு பாருங்கள். உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும், காரமும் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுள்ள அரிசியில் செய்ய போகிறேன். அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்கும். தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு உங்களுக்கு கலர் சரியாக இல்லைன்னா கூட கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்க தனி மிளகாய் வாங்கி அதை தூளாக அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் இது நல்ல கலர் எனக்கு தருது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரை கிலோ அளவுள்ள மிளகாய்க்கு கால் கிலோ அளவுள்ள காஷ்மீரி மிளகாய் சேர்த்து வீட்டில் தனி மிளகாய் தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மிளகாய் தூளை நல்லா இதில் நம்ம கலந்து விட்டுட்டோம். தேவையான அளவு தண்ணி இதில் சேர்க்கணும். ஏன்னா மிளகாயோட அந்த பச்சை மணம் மாறணும். அதனால் நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுட்டேன். லோ ஃப்ளேமில் இருந்ததை மிதமான தீயில் வச்சாச்சு. வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். நம்ம ஒவ்வொரு நேரமும் கரெக்டாக அதுக்கு கொடுத்து ஸ்லோ குக்கிங் செய்யும் பொழுது தான் சுவை நல்லா நமக்கு கிடைக்கும். என்ன வீடியோ லாங்காக போகுதே அப்படின்னு நினைக்க வேணாம். ஃப்ரெஷர் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவை பார்த்தா கூட அவங்க செய்யும் பொழுது இந்த குஸ்கா இதே போல் கலர்ஃபுல்லாக உதிர் உதிராக சூப்பராக கிடைக்கும். நம்ம தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலைகள் எவ்வளவு சேர்க்குறோமோ அதில் பாதி அளவுக்கு புதினா இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை ஸ்பூனில் அளந்து பார்க்கணுன்னா கொத்தமல்லி இலைகள் நாலு டேபிள் ஸ்பூன் வந்தது, புதினா இலைகள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்தது. இந்த சமயத்தில் மூணு பச்சை மிளகாவை கீறி எடுத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துட்டா நல்லா குழஞ்சி போயிடும். நம்ம இந்த சமயத்தில் சேர்க்கும்போது அதனோட ஃப்ளேவர் இதில் இறங்கும். பச்சை மிளகா குழஞ்சி போகாது. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நல்லா ஃபுல்லாக நமக்கு பச்சை மணம் போயிருக்கும். இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் பாஸ்மதி அரிசியை முக்கால் பதத்துக்கு வேக வச்சு வடித்து உடனே எடுத்து இதில் கொட்டிடணும். அரை கிலோ அளவுள்ள பாஸ்மதி அரிசியை சாதம் நம்ம ரெகுலராக எப்படி வடிப்போமோ அதே போல் தண்ணி வச்சு அதில் உப்பு கொஞ்சம் போட்டு சாதமாக வடிச்சுக்கோங்க. வடித்த உடனேயே பாஸ்மதி அரிசியை இதில் நம்ம கொட்டிடணும். கொஞ்ச நேரம் கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாஸ்மதி அரிசி வடிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். நீங்கள் பாஸ்மதி அரிசியை அளந்து எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. ஊறின பாஸ்மதி அரிசியை சாதமாக வடித்து உடனே இதில் எடுத்து சேர்த்துடணும். அதே போல் கலந்து விடும் பொழுது லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணணும். கரண்டி போட்டு அதிகமாக நம்ம கலந்து விட்டுட்டா சாதம் உடஞ்சிடும், நமக்கு உதிர் உதிராக வராது. இப்போ பாருங்கள், தண்ணியும் இந்த சாதமும் கரெக்டாக இருக்குது. இப்படி இருந்ததுன்னா இந்த சாதம் இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகணும் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு தண்ணி பத்தாது. இது போல் பதம் இருக்கணும். அப்போ டைட்டாக ஃப்ளாட்டாக இதை அழுத்தி விட்டுடுங்க. அழுத்தி விட்ட பிறகு சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் இரநூறு எம்எல் அளவு எடுத்து இது மேலே நல்லா நம்ம ஊற்றி விட்டுட்டு பரவலாக திரும்பவும் நல்லா அழுத்தி விட்டுடுங்க. அழுத்தும் பொழுது கரெக்டாக மைல்டாக நம்ம அழுத்தணும். அதே போல் குஸ்கா நல்லா உதிர் உதிராக வரணுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற பாஸ்மதி அரிசி நல்ல பழைய அரிசியாக இருக்கணும். அப்போ தான் நீள நீளமாக இருக்கும், சாதமும் குழஞ்சி போகாமல் இருக்கும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே குழஞ்சி போயிடும். தண்ணியோட அளவும் குறைவாக தான் தேவைப்படும். இது போல் செஞ்சுட்டு தட்டு போட்டு மூடி நம்ம ஸ்டவ்வில் இருக்கிறதுலே சின்ன பர்னர் எதுவோ அதில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே இது பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் குக்கிங் டைம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் சாதம் வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள், எந்த அளவு மேலே சாதம் நல்லா உதிர் உதிராக நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. சாதத்தை நீங்கள் கலந்து விடும்பொழுது இது போல் லைட்டாக ஓரங்களில் கரண்டி விட்டு கலந்து விட்டாலே போதும். அப்போ தான் சாதம் உடையாமல் இருக்கும். அதே போல் சிலருக்கு பயம் இருக்கும், இது கரெக்டாக பத்து நிமிஷம் இருந்ததுன்னா நமக்கு வெந்துருமா வேகாதா அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அரிசி ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அதில் தண்ணி மேலே தெளித்தா மாதிரி விட்டுட்டு திரும்பவும் தம் போட்டுடுங்க. நடுவில் திறந்தே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பிகினர்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை திறந்து பார்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான அந்த டைமிங் தெரியும். என்ன தான் சொன்னால் கூட ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்யும் பொழுது தான் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உதிர் உதிராக சூப்பரான ஒரு குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு இருக்குங்க. இதில் பாருங்கள் எந்தளவு உதிர் உதிராக இருக்குது. இந்த குஸ்காவோ பிரியாணியோ நம்ம செய்யும் பொழுது உதிர் உதிராகவும் இருக்கணும். அதே சமயத்தில் அந்த சாதம் ட்ரையாக இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும் பொழுது வாயில் ஜூஸியாக நம்ம ஃபீல் பண்ணணும். அப்படி இருக்கணும்னா இந்த ப்ரொசீஜரில் இந்த அளவுகளில் இந்த அளவு தண்ணி விட்டு அதே போல் நல்ல தரமான அரிசியில் ப்ராப்பராக நம்ம குக் பண்ணும்பொழுது தான் நமக்கு சூப்பராக ஜூஸியாக ஒரு குஸ்கா கிடைக்குங்க. நிறைய மசாலா வாசனைலாம் இல்லாமல் அருமையான ஒரு குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்ஷாக முட்டை வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், இல்லை தயிர் பச்சடி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், இல்லை எதுவுமே செய்ய நமக்கு டைம் இல்லைன்னா சூடாக இந்த சாதத்தை அப்படியே சாப்பிட்லாம். Vegetarian gravy, non vegetarian gravy எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அருமையான குஸ்கா இது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். வெங்காயம் வதக்கும் பொழுது நம்ம உப்பு சேர்த்தோம். அதுக்கப்புறம் நடுவில் எங்கேயுமே உப்பு சேர்க்கலை. சாதத்தில் உப்பு சேர்த்து வடித்தோம். அந்த கஞ்சி தண்ணியை நம்ம இதில் சேர்த்தோம். இதுலேயும் உப்பு இருக்கும். இந்த உப்பு எனக்கு பேலன்ஸ்டாக இருந்தது, அதனால் நடுவில் நான் சேர்க்கல. நீங்கள் சாதத்தில் சப்போஸ் கொஞ்சமாக உப்பு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மிளகாய்த்தூள் போட்டோம் இல்லைங்களா, மிளகாய்த்தூள் போட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டோம். அந்த சமயத்தில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்படும், அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் நிறைய சேர்த்துடாதீங்க. பின்னாடி இது ரெண்டுத்துலேயும் உப்பு இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு ஓரளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தண்ணியெல்லாம் சேர்த்து சாதத்தோட தம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு லைட்டாக கொஞ்சம் கரிக்கிற மாதிரியான சுவையில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா சாதம் வெந்த பிறகு உப்போட டேஸ்ட்டு கரெக்டான அளவில் இருக்கும். அதனால் உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. மணக்க மணக்க உதிரு உதிரான சுவையான குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குஸ்காவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.